காஞ்சிபுரத்தில் சட்டமன்ற மதிப்பீட்டு குழு ஆய்வு. புகழ்பெற்ற காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அது குறித்து ஆய்வு. காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு வளர்ச்சி திட்ட பணிகளுக்காக பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட பணிகள் முறையாக நடைபெறுகின்றதா, மக்கள் நலத்திட்டங்கள் முறையாக மக்களை சென்றடைகின்றனவா என்பது குறித்து ஆய்வு.
தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய மதிப்பீட்டு குழு இன்னைக்கு ஆய்வு பயணமாக அந்த ஆய்வு பயணத்தை முடித்துவிட்டு அதில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மூன்று மணிக்கு இது சம்பந்தமான விளக்கங்களை எல்லாம் கேட்பதற்கு தெரிந்து கொள்வதற்காக இந்த சட்டமன்ற மதிப்பீட்டு குழு இன்றைய தினம் காஞ்சிபுரம் வ வருகை தந்திருக்கின்றது. இன்றைக்கு வந்து நாங்கள் மதிப்பீட்டு குழு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பத்து முக்கியமான துறைகளை மட்டும் தங்களுடைய ஆய்வுக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். பொதுமக்கள் மத்தியில் எந்த சிறிதளவு கூட ஒரு குறைபாடான எண்ணத்திற்கு நம்முடைய அரசாங்கம் இடம் கொடுக்கக்கூடாது, அரசாங்கத்துடைய திட்டங்கள் நம்முடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாது என்கிற வகையில் அந்த வேண்டுகோளை நான் வைத்துக் கொள்கின்றேன். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அருள் கூர்ந்து அதை பார்த்து நல்லபடியாக அது உடனடியாக அரசாங்கத்திலிருந்து பெறப்பட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட முழுமையான அந்த தொகை வேண்டும், அதில் பாதியிலே தான் அந்த தொகை சரியாக இருக்கும் என்று கருதுகின்ற காரணத்தினாலே மாண்புமிகு உள்ளாட்சி நகர்ப்புற உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு நேரு அவர்களை நாங்கள் சந்தித்து மாண்புமிகு நம்முடைய மதிப்பீட்டு குழு நம்முடைய இந்த குழுவானது தங்களுடைய குழுவினுடைய கூட்டத்தை கூட்டி அதனுடைய துறை செயலாளர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் நேரடியான கூடுதல் தொகையை வழங்குவதற்கான ஏற்பாட்டை நாங்களே அதை சிபாரிசு செய்து அதை செய்து கொடுப்போம் என்கிற நிகழ்ச்சியை அந்த வாக்குறுதியை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். ஏதாவது திட்டத்திலே ஒதுக்கப்பட்ட பணம் பட்ஜெட்டில் நிதியில் ஒதுக்க எங்கள் எஸ்டிமேட் கமிட்டியுடைய டியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிற பணம் இந்த திட்டம் சரியாக நடந்து கொண்டிருக்கிறதா, துவக்கப்பட்டிருக்கிறதா, அல்லது நடுநிலையில் நின்று கொண்டிருக்கிறதா, இல்லை முடிக்கப்பட்டு விட்டதா, முடிக்காமல் இருந்தால் ஆரம்பிக்கப்படாமல் இருந்தால் இது என்ன காரணத்துக்காக ஆரம்பிக்கப்படாமல் இருக்கிறது, அந்த பணம் முழுமையாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா, இதையெல்லாம் பார்ப்பதற்காகத்தான் இந்த எஸ்டிமேட் மதிப்பீட்டு குழு. எனவே அந்த வகையில் அந்த திட்டப்பணிகள் எல்லாம் பார்த்த பிறகு மத்தியானம் மூன்று மணிக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் நம்ம சந்திப்போம். அங்கே எல்லா பிரச்சனைகளையும் நம்ம விவாதித்து அதற்கு பின்னால் உங்களுக்கு ஒரு பேட்டியை நாங்கள்.